அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியல் அமைப்பு பாராளுமன்றம் வரைக்கும் போன கிளாஸில் பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் நீதித்துறையை பற்றி பார்க்கலாம். நீதித்துறை, சரியா? உச்சநீதிமன்றத்தை பற்றி பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்துடைய விதிகள் 124லேருந்து 147 வரைக்கும், சரியா? பகுதி 5ல் உச்சநீதிமன்றத்தை பற்றி பேசுகிறோம். மத்திய அரசாங்கத்தின் மூன்றாவது தூண், சரியா? புதுடெல்லியில் உள்ள உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28 துவங்கப்பட்டது. ஓகேவா? டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் 1950 ஜனவரி 28, இது ரொம்ப முக்கியமானது, சரியா? மேட்ச்சில் கொடுத்து கேட்கல. விதி 24, ஓகேவா? இதுவும் விதி 24க்குள்ளே தான் வரும், சரிங்களா? அப்படியே சேர்த்து எடுத்துக்கோங்க. விதி 24 1950 துவக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் 8 பேர் இருந்தாங்க. ஆனால் 2024 இன்னைக்கு டேட்டில் ஒரு தலைமை நீதி உட்பட 33 உட்பட 34 பேர் இருக்காங்க, சரியா? இது 2019ஆம் ஆண்டு வந்த மசோதாவின் பேரில் இத்தனை பேர் இருக்காங்க, சரியா? இதுவும் 124க்குள்ளே தான் அடங்குது, சரியா? உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பது நாடாளுமன்றம் தான். உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத தீர்மானிக்கிறது யாருன்னு கேட்டால் நாடாளுமன்றம், சரியா? ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை தீர்மானிப்பது நம்ம குடியரசுத் தலைவர் தான், சரியா? உச்சநீதிமன்ற நீதிபதிகளோட எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது யாருன்னா நாடாளுமன்றம். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது யாருன்னு கேட்டால் நம்ம குடியரசுத் தலைவர், சரியா? எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது யார், இதை பற்றி பேசுகிறது தான் 124, சரியா? 125 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சம்பளம், படிகள், சலுகைகள் மற்றும் ஊதிய பாதுகாப்பை பற்றி பேசுது, சரியா? உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு வழங்கக்கூடிய சம்பளங்கள், படிகள், சலுகைகள், அவங்களுடைய ஊதியம் பாதுகாப்பை பற்றி பேசுகிறது தான் இது 125. 126 பாருங்க. தலைமை நீதிபதி பதவி காலியாக இருக்கும் பொழுது மூத்த நீதிபதி ஒருவரை தற்காலிக தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார், சரியா? தலைமை நீதிபதி பதவி காலியாக இருக்கும் போது, இப்போ சந்திரசூட் இருக்கார் இல்லையா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா, அவர் பதவி காலியாக இருக்கும் பொழுது, சரியா, ஏதோ ஒரு முக்கியமான உடல்நலக்குறையோ அல்லது இயற்கையின் காரணமாகவோ காலியாக இருந்தால், ஓகேவா, ஒரு மூத்த நீதிபதியை தற்காலிக தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார், ஓகேவா? அதை சொல்கிறது தான் என்ன 126.
127 பாருங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி பதவி காலியாக இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் அனுமதியுடன் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை தலைமை நீதிபதி தனி நீதிபதியாக நியமிக்கலாம். சரியா? 26 வந்து தலைமை நீதிபதியை பற்றி பேசுதுங்க. 27 வந்து அந்த 1+33 இருக்கு இல்லையா, மற்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதி அல்லாத மற்ற நீதிபதிகள் இருக்காங்களா ஒரு 33 பேர், அவங்கள பற்றி பேசுது. ஓகேவா? இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி பதவி காலியாக இருக்குன்னா குடியரசுத் தலைவர் வந்து தலைமை நீதிபதியுடைய குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியை ஒரு தனி நீதிபதியாக நியமிக்கலாம். சரியா? இப்போ சந்திரசூட் இருக்கார், ஓகேவா, அவர் தான் தலைமை நீதிபதி. அவர் இல்லாமல் 33 நீதிபதிகள் இருக்காங்களா, அந்த 33 நீதிபதிகளை யாரோ ஒருத்தர் இல்லாமல் போனால், ஓகேவா, குடியரசுத் தலைவரோட ஒப்புதலோட உயர் நீதிமன்றங்களில் இருக்கிற ஏதோ ஒரு நீதிபதியை தனி நீதிபதியாக உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கலாம். ஓகேவா? அதுதான் 127. சரியா? 128 என்ன சொல்லுது பாருங்க. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளை, ஓகேவா, 2 வருடத்திற்கு மிகாமல் தற்காலிக நீதிபதியாக நியமிப்பதை பற்றி கூறுகிறது. சரியா? கேசஸ் அதிகமாக இருக்குது. சரியா? வழக்குகள் அதிகமாக இருக்கும் பொழுது நீதிபதிகள் தேவைப்படுமே ஆனால், தேவைப்படுது அப்படின்னா உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள 2 வருஷத்துக்கு அதிகமாக 2 வருஷத்துக்குள்ளே தற்காலிக நீதிபதியாக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்கிற விதி தான் 128. சரியா? பாருங்க, மூணுமே ஒரே கேட்டகரியில் வருது பாருங்க. 126 தலைமை நீதிபதி பதவி காலியாக இருக்கும்போது மூத்த நீதிபதியை தற்காலிக நீதிபதியாக தற்காலிக தலைமை நீதிபதி நியமிக்கலாம். 27 உச்சநீதிமன்ற நீதிபதி, அதாவது அந்த 33 பேரில் யாரோ ஒருத்தர் இல்லாமல் போனால் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன், ஓகேவா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் யாரோ ஒருவரை தனி நீதிபதியாக நியமிக்கலாம். இது 27. 28 உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளை 2 வருஷத்துக்கு மிகாமல் தற்காலிக நீதிபதியாக நியமிக்கலாம். ஓகேவா? ஏன்னா கேஸ் அதிகமாக இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக. ஓகேவா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரியா? இது இந்த மூணுமே கன்ஃபியூஷனாக தான் இருக்கும், கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. 129 உச்சநீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றம் போலவும் நீதிமன்ற அவமதிப்புகளை தண்டிக்கும் அதிகாரமும் பெறுகிறது. சரியா? உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஆவண நீதிமன்றம், எல்லாமே ஆவணப்படுத்தப்படுது இல்லையா, அதுதான் ஆவண நீதிமன்றம் போலவும் நீதிமன்ற அவமதிப்புகளை தண்டிக்கும் அதிகாரமும் பெறுகிறது. இப்போ நீதிமன்ற அவமதிப்புனா என்ன சொல்கிறது? உச்சநீதிமன்றத்தை பற்றி தவறாக பேசுதல், ஓகேவா, அந்த மாதிரி நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி பேசுகிற அதெல்லாம் தண்டிக்கிற அதிகாரம் வந்து பெற்றிருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, உச்சநீதிமன்றம் வழங்கும் தீர்ப்புகள் ஆணைகளை நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களும் ஆவணமாக கருதி தீர்ப்பு வழங்க வேண்டும். சரியா?
சில வழக்குகளில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தனக்கே உரிய வரையறை தானே, அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதே மாதிரி ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடக்கும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் இப்படி நடந்திருக்கு, இப்படி தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த மேற்கோளின் அடிப்படையில் அதிலிருந்து எடுத்து தான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் தீர்ப்பு வழங்க வேண்டும்னு சொல்கிற விதி தான் 129. சரியா? இது எல்லாத்துக்கும் இல்லை, விதிவிலக்காக இருக்கக்கூடியது தான். 130 பாருங்க, உச்சநீதிமன்றத்தின் இருப்பிடத்தை பற்றி பேசுது. ஓகேவா? 130 என்ன? உச்சநீதிமன்றத்தோட இருப்பிடத்தை பற்றி பேசுது. சரியா? உச்சநீதிமன்றம் எங்கே இருக்குது? டெல்லியில் தான் இருக்குது. சரியா? குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி உச்சநீதிமன்றத்தின் அமைவிடத்தையோ அல்லது கிளையையோ எந்த இடத்திலும் எந்த மாநிலத்திலும் ஏற்படுத்தலாம். சரியா? இப்போ உச்சநீதிமன்றம் டெல்லியில் மட்டும்தாங்க இருக்குது. சரியா? இதுவரை வேறு எங்கேயுமே ஏற்படுத்தலை. ஆனால் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி, ஓகேவா, நினச்சாருன்னா உச்சநீதிமன்றத்தோட அமைவிடத்தை டெல்லியிலிருந்து எங்கே வேணாலும் மாற்றலாம், அல்லது கிளையை எந்த இடத்துல வேணாலும் உருவாக்கலாம். சரியா? இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே செய்யப்படலை, கிளைகளும் உருவாக்கப்படலை. சரியா? இது 130. ஓகேவா? உச்சநீதிமன்றத்தின் அமைவிடத்தை பற்றி பேசுது. 131 பாருங்க, தனக்கே உள்ள நீதி அதிகாரம் அல்லது முதல் வரம்பு நீதி அதிகாரம் என்று சொல்லப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான வழக்குகள் பற்றி இவ்வதிகாரம் தீர்வு காண்கிறது. ஓகேவா? இது தனக்கே உரிய நீதி வரையறைன்னு நம்ம 10th புக்கில் கூட படிச்சிருப்போம். அந்த வார்த்தை வந்து எக்ஸாக்டாக இருக்கும். சரியா? அதுதான் சொல்லுது 131, தனக்கே உரிய நீதி அதிகாரம் அல்லது வரம்பு நீதி அதிகாரம், முதல் வரம்பு நீதி அதிகாரம்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த அதிகாரம் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஏற்படுற பிரச்சனைகளையும் பற்றியும் பேசுது, தீர்த்து வைக்கிறதுக்காகவும் இது இருக்குது. சரியா? 1961 மேற்கு வங்கத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையேயான வழக்கில் இந்த அதிகாரம் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்டது. சரியா? ஆனால் இது தீர்ப்பு நதிநீர் பிரச்சனைகளுக்கு இது பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. சரியா? நதிநீர் பிரச்சனைக்கு இது பொருந்தாது. சரியா? 32 போலாமா? ஓகேவா? ஒரு நாள் வந்து மேல்முறையீடுகளை பற்றி பேசுதுங்க. 32 அரசியல் அமைப்பு சார்ந்த மேல்முறையீடுகள். சரியா? அரசியல் அமைப்பில் ஏதேனும் சார்ந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டது சரியில்லை என்று தோன்றினால் மேல்முறையீடு போகலாம். சரியா? 133 சிவில் அல்லது உரிமையியல் வழக்குகள் தொடர்பான மேல்முறையீடுகள். சரியா? சிவில் வழக்கு அல்லது உரிமையியல் வழக்கில்.
ஓகேவா? சிவில் வழக்குனா அந்த லேண்ட் ப்ராப்ளம்ஸ், உரிமைகள் மறுக்கப்படுகிறது இந்த மாதிரி. சரியா? 134 குற்றவியல் வழக்குகளில் சார்ந்த மேன்முறையீடுகள். குற்றவியல் வழக்குனா அந்த கொலைகள் இல்லையா, ஆள்கடத்தல் இந்த மாதிரியான குற்றங்கள். ஓகேவா? குற்றவியல் சார்ந்த மேல்முறையீடுகள். ஸோ 34 சப்கிளாஸ் 1 என்ன சொல்லுது பாருங்க. சட்ட விளக்கம் தேவை என உயர்நீதிமன்றம் சான்றளித்தால் மட்டுமே அவ்வழக்கை உச்சநீதிமன்றம் மூலம் முன் கொண்டு செல்லவே முடியும். சரியா? ஓகேவா? சட்ட விளக்கம் தேவைன்னு உயர்நீதிமன்றம் சான்றளித்தால் தான் உச்சநீதிமன்றம் போக முடியும்னு சொல்லுது 33 சப்கிளாஸ் 1. சரிங்களா? 36 சிறப்பு அனுமதி மேல்முறையீடு. ஓகேவா? இது உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை சொல்லுது. ஓகேவா? சிறப்புனா இப்போ ஒரு விதிவிலக்காக ஒரு கேஸ் இருக்குது. சரியா? 90 நாட்களுக்குள்ளே வாங்கணும் இல்லையா உயர்நீதிமன்றத்தில் சட்ட விளக்கம் தேவைன்னு. ஒருவேளை அதை கொடுக்க மறுக்கிறாங்கன்னும் பொழுது நீங்கள் நேராக உச்சநீதிமன்றத்தையே நாடலாம். சரியா? அவங்க அதை பார்த்துட்டு ஓ இது எடுத்துக்கலாம் எடுத்துக்க வேணாம் அப்படின்னு கொடுக்கறது தான் அந்த சிறப்பு அனுமதின்னு சொல்கிறது. சரியா? அது உயர்நீதிமன்றம் மறுக்கப்படும் பொழுது உச்சநீதிமன்றத்தை அணுகி அவர்கள் எடுத்துக்கொண்டால் அவங்க ஓகே இதை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கறது, அதுதான் சிறப்பு அனுமதின்னு சொல்கிறோம். சரியா? ஓகேவா? அடுத்து போகலாமா? 32, 33, 34, ஓகேவா, 36 இது எல்லாமே மேல்முறையீடுகளை பற்றி பேசுது. அரசியலமைப்பு சார்ந்த மேல்முறையீடு 32, சிவில் உரிமையியல் வழக்குகளுக்கான மேல்முறையீடு 33, குற்றவியல் வழக்குக்கான 34, சிறப்பு அனுமதிக்காக 36. சரியா? 37 பாருங்க. உச்சநீதிமன்றம் தான் வழங்கிய தீர்ப்பை மறு ஆய்வு அல்லது மறுசீராய்வு செய்வதை பற்றி கூறுகிறது. சரியா? உச்சநீதிமன்றம் தான் வழங்கிய தீர்ப்பை மறு ஆய்வு செய்வதை பற்றி பேசுது. இதுக்கு எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பெருபாரி யூனியன் வழக்கு வந்து 1960 அந்த மாதிரி முகப்புரையில் ஒரு முகப்புரை சம்மந்தமான கேஸ், முகப்புரையில் நம்ம படிச்சிருப்போம். பெருபாரி யூனியன் வழக்கு 1960. ஓகேவா? வெஸ்ட் பெங்காலுக்கும் பெருபாரிங்கிற ஒரு கிராமத்துக்குமான அந்த வழக்கு. சரியா? அதில் முகவுரை என்பது அரசியலமைப்பின் பகுதி இல்லை, ஓகேவா, அப்படின்னு தீர்ப்பு அளிச்சு. ஆனால் கேசவானந்த பாரதி வழக்கு 1973 சுப்ரீம் கோர்ட்டே தனது தீர்ப்பை மாற்றி மறு ஆய்வு செஞ்சு முகப்புரை ஒரு பகுதியே அப்படின்னு சொல்லுச்சு. சரியா? முகப்புரை ஒரு பகுதின்னு கேசவானந்த பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை மாற்றி அமைத்து கூறியதன் விளைவு தான் நம்ம 76ல் 42வது கான்ஸ்டியூஷனில் முகப்புரையவே நம்ம திருத்திருப்போம். சரியா?
ஸோ உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை மறு ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் 137 இதுதான். சரியா? கேசவானந்த பாரதியுடைய வழக்கில் முக்கியமான இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது. நீதித்துறை வரலாற்றிலேயே அதிக நாள் அதிக நீதிபதிகள் அமர்வும் அதுதான் முதன்முறையாக இருந்தது. 13 நீதிபதிகளுடைய அமர்வு வந்து நடந்தது. 13 நீதிபதிகள் அமர்வு தான் தீர்ப்பை வந்து கொடுக்குது, முகப்புரை ஒரு பகுதியே அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அதுவும் இல்லாமல் முகவுரை மிகவும் முக்கியமானதுன்னு தீர்ப்பளிக்குது. ஓகேவா? 60ல் பகுதியே இல்லைன்னு சொன்னது உச்சநீதிமன்றம் தான் 13 ஆண்டுகள் கழித்து 73ல் ஒரு பகுதியே என்று தனது தீர்ப்பையே மாற்றி அமைக்கிறது. சரியா? அதுதான் 37 சொல்லுது. சரியா? உச்சநீதிமன்றம் தனது வழக்கை வழங்கிய தீர்ப்பை மறு ஆய்வு செய்யலாம், மறுசீராய்வு செய்வது. சரியா? 38, பாராளுமன்றம் உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பை நீட்டிக்கலாம் அல்லது அதிகரிக்கலாம், ஆனால் குறைக்க முடியாது. சரியா? 138 என்ன சொல்லுது பாருங்க. பாராளுமன்றம் இருக்கு இல்லையா, பாராளுமன்றம் உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரத்தை அதிகரிக்கலாமே தவிர்த்து எந்த விதத்திலையும் குறைக்கவே முடியாது. சரியா? அதை சொல்கிறது தான் 138. 139 என்ன சொல்லுது பாருங்க. 32 படி 5 வகையான ரிட் அதிகாரங்களை வழங்கும். ஓகேவா? நம்ம 32 ஆர்டிகல் 32 என்ன சொல்லுது? அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால் நேரடியாக உச்சநீதிமன்றத்தை நாடக்கூடியது இல்லையா? 5 வகையான ரிட் அதிகாரங்கள் வழங்குது இல்லையா? ஆட்கொணர்வு நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, சட்ட ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முனை வினவும் நீதி பேராணை. ஓகேவா? இதெல்லாம் வழங்குது இல்லையா? அது எந்த ஆர்டிகலின் பேரில் வழங்குதுன்னா 32 படி வழங்குது. ஆனால் அது 139 கீழே தான் அது 32 வழங்கு. 32 வழங்குறது 139 கீழே வழங்குது. சரியா? 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆத்மா அப்படின்னு நம்ம அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? 141 பாருங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்புகள் மற்றும் ஆவணங்கள், ஆணைகள், அறிவிப்புகள் நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். ஸோ 141 என்ன சொல்லுது? உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு, ஆணைகள், உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாலும் சரியா, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நீதிமன்றங்களும் அதுக்கு கட்டுப்படணும் அப்படின்னு சொல்கிறது தான் 141. சரியா? ஏன்னா உச்சநீதிமன்றமே உச்சபட்ச அதிகாரம் அமைப்பு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அது சொன்னால் இந்தியாவுக்குள்ள அனைத்து நீதிமன்றமும் அதை கேட்டு தான் ஆகணும். அதுதான் 141 சொல்லுது. சரியா? 143 பாருங்க.
குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் 2 வகை ஆலோசனையை பெறலாம். சரியா? ஒன்று, சட்டம் தொடர்பான பிரச்சனை, பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. ரெண்டாவது, அரசியலமைப்பு சார்ந்த ஆலோசனை. சரியா? 143 என்ன சார் சொல்லுது? குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் 2 விஷயத்தில் ஆலோசிக்கலாம், ஆலோசனை கேட்டு பெறலாம். ஓகேவா? ஒன்று, சட்டம் தொடர்பான பிரச்சனை, ஏதோ ஒரு சட்டத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அது தொடர்பாக அணுகலாம். பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஏதோ ஒரு பிரச்சனையை குடியரசுத் தலைவருக்கு ஏதோ சந்தேகம் இருப்பின் உச்சநீதிமன்றத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, அரசியலமைப்பு சார்ந்த ஆலோசனைகளை. ஓகேவா? உச்சநீதிமன்றம் முதல் வகையை வழங்கலாம், வழங்காமலும் போகலாம். ஆனால் ரெண்டாவதை வழங்கியே ஆகணும். சரியா? முதல் என்ன, சட்டம் தொடர்பான பிரச்சனையோ பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையிலையோ குடியரசுத் தலைவர் ஏதோ ஒன்று ஆலோசனை கேட்டு உச்சநீதிமன்றம் வழங்கலாம் அல்லது வழங்காமலும் போகலாம். சரியா? ஆனால் கண்டிப்பாக வழங்குவாங்க. ஆனால் விதிவிலக்கையும் அங்கே கொடுக்குது அரசியலமைப்பு. வழங்கலாம், வழங்காமல் போகலாம். ஆனால் அரசியலமைப்பு சார்ந்த பிரச்சனைகளில் ஆலோசனை கேட்டால் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னும் 143 சொல்லுது. சரியா? 145 பாருங்க. உச்சநீதிமன்றம் தனக்கு தானே விதிமுறைகளையும் ஒழுக்க முறைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சரியா? உச்சநீதிமன்றம் அது தனக்குத்தானே நீதி வரையறையும் கொண்டிருக்கிறது, தனக்குத்தானே விதிமுறைகளையும் ஒழுக்க முறைகளையும் வைத்து கொண்டிருக்கிறது. சரியா? அதுதான் 145. சரியா? இந்த விதிகள் போதுமானதாக இருக்கும். சரியா? உச்சநீதிமன்ற நீதிபதியை குடியரசுத் தலைவர் தாங்க நியமிக்கிறாரு. சரியா? ஆனால் அதுக்கு கொலிஞ்சியம்னு ஒன்று இருக்குங்க. சரியா? இருங்க, அதை பற்றி பார்க்கலாம். உச்சநீதிமன்ற நீதிபதியை குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். ஓகேவா? தொடர்ந்து 5 ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதி தகுதியை சொல்கிறாங்க. தொடர்ந்து 5 வருஷம் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கணும், அல்லது 10 வருஷம் வழக்கறிஞராக இருந்திருக்கணும் உயர்நீதிமன்றத்தில். ஓகேவா? அதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதியாக தகுதியாகணும். சரியா? 65 வயது வரைக்கும் பதவியில் இருக்கலாம். சரியா? கொலிஞ்சியம் 1993 உருவாக்கப்படுது. ஓகே, 1+4 இருப்பாங்க. நீதிபதிகள் நியமனத்தில் இவர்களே முக்கியத்துவம் பெறுகிறார்கள். சரியா? கொலிஞ்சியம்ன்ற அமைப்பு தான், அந்த அமைப்பு மூலமாக தான் நீதிபதிகளையே நியமிக்க முடியும். சரியா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பவரை வச்சு எதுவும் பண்ண முடியாது. ஓகேவா? அந்த கொலிஞ்சியம் என்ற அமைப்பு எப்போ வந்ததுன்னா 1993 இரண்டாவது நீதிபதிகள் வழக்கு. ஓகேவா? இந்த கொலிஞ்சியம் முக்கியமானது. நீதிபதிகள் நியமிப்பதில் கொலிஞ்சியம் தான் எல்லா வித அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறது. சரியா? 1973 93க்கு முன்னாடி அது மாற்றி மாற்றி இருந்திருக்கு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பவரில் நடந்திருக்கலாம். 1973 அஜித் ராய் என்பவர் தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டார். ஆனால் அவரை விட மூத்த நீதிபதிகள் 3 பேர் இருந்தார்கள். ஓகேவா? அது முத முதல்ல பிரச்சனைகளை உருவாக்குது. ஓகேவா? அதன் விளைவுகள் தான் கொலஞ்சியம் உருவாக்கப்படுது. நீதிபதிகள் நியமனத்தில் கொலஞ்சியம் பங்கேற்க வேண்டும், தலைமை நீதிபதி மட்டும் போதாது. ஓகேவா? கொலஞ்சியம் அமைப்பு 4 பேர் இருப்பாங்க, தலைமை நீதிபதியும் போய் அவங்க உட்கார்ந்து இவங்க எல்லாம் முடிவு பண்ணி தான் நீதிபதிகள் நியமிக்கணும். சரியா? அதுதான். 2014 99வது சட்ட திருத்தம் தேசிய நீதி ஆணையத்தை பாராளுமன்றம் இயற்றுது உருவாக்குறதுக்காக. தேசிய நீதி ஆணையம். ஓகேவா? 99வது சட்ட திருத்தம் 2014, இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேவா? கொலிஞ்சியத்துக்கு எதிராக தேசிய நீதி ஆணையம்னு ஒன்று உருவாக்கி அந்த நீதி ஆணையம் தான் நீதிபதிகளோட நியமனத்தை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. ஓகேவா? NAJC, national judicial appointment commission அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. பெரிய எதிர்ப்பின் காரணமாக கொலிஞ்சியத்திற்கு எதிராக கொண்டு வர முடியாது, கூடாது அப்படின்ற பெரிய எதிர்ப்பு காரணமாக அது பின்வாங்கிக் கொள்ளுது. ஓகேவா? பின்வாங்கிக்கிட்டது. 2005 உச்சநீதிமன்றம் தேசிய நீதி ஆணையத்தை செல்லாதது என்று அறிவித்தது. 2015 உச்சநீதிமன்றமே அறிவிக்குது நீதி ஆணையம் செல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? 2014 99 சட்ட திருத்தம். ஓகேவா? தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதி பதவி பிரமாணம் குடியரசுத் தலைவர் செய்து வைப்பார். சரியா? 65 வரைக்கும் அவங்க பதவியில் இருப்பாங்க, அது தெரிஞ்சது தான் உங்களுக்குலாம். பதவி நீக்கம். ஓகேவா? உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி அல்லது மற்ற நீதிபதிகள் தவறான நடத்தை, தகுதியின்மை காரணங்களுக்காக பதவி நீக்கம் செய்யப்படலாம். எப்படி செய்யப்படுவாங்கன்னா, நாடாளுமன்றத்தின் இரு அவையிலும் 3ல் 2 பங்கு, சரியா, 3ல் 2 பங்கு பேர், அதாவது சிறப்பு பெரும்பான்மை மூலம் நீக்கப்படலாம். சரியா? இரண்டு அவையிலுமே 3ல் 2 பங்கு பேர் ஓட் பண்ணணும். ஓகேவா? நீ பதவி நீக்கம் செய்யலாம்ட்டு. ஓகேவா? சிறப்பு பெரும்பான்மை மூலமாக தான் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோ தலைமை நீதிபதியோ நீக்கலாம். சரியா? இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1991லேருந்து 3 வரைக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த வி. ராமசாமிங்கிறவர் வந்து அவர் மேலே இந்த மாதிரி தவறான நடத்தை காரணமாக பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் அது நாடாளுமன்றத்தில் பாஸ் ஆகலை, பில்லு பாஸ் ஆகலை. சரியா? ஓகே.
தலைமை நீதிபதி மற்ற நீதிபதிகள் ஓய்வுக்கு பிறகு இந்தியாவில் எந்த நீதிமன்றத்திலும் வாதாடவும் கூடாது, அரசு அனுமதி இல்லாமல் எந்த பதவியும் வகிக்கவும் கூடாது. சரியா? உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாகவோ அல்லது நீதிபதியாகவோ இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் இந்தியாவில் எந்த நீதிமன்றத்திலும் போய் நீங்கள் வாதாடவோ கூடாது, அரசு அனுமதி இல்லாமல் எந்த பதவியும் வகிக்கக்கூடாது. சரியா? அவ்வளோதான், உச்சநீதிமன்றம் வந்து முடிஞ்சுது. உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி பெண் யாருன்னு கேட்டிங்கன்னா ரமாதேவி. சரியா? உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யாருன்னும் இப்போ இருக்கிற தலைமை நீதிபதி யாருன்னும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ், சரியா, பார்க்கலாம். பின்வரும் எந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இந்தியாவின் தற்காலிக குடியரசுத் தலைவராக செய்யப்பட்டார்னு கேட்டால் 1969 நீதிபதி இதயத்துல்லா. சரியா? இது 2016ஓட குரூப் 4 கொஸ்டின். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிரதம நீதிபதிகளை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. ஆனால் அதில் முக்கியமாக பங்கு கொள்வது கொலிஜியம் என்ற அமைப்பு. எப்போ உருவாக்கப்படுதுன்னா 1993, இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துக்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறதுனா சட்டப்பிரிவு 32, 226. சரியா? 32 உச்சநீதிமன்றத்துக்கும் 226 உயர்நீதிமன்றத்துக்குமாக இருக்குது. சரியா? உச்சநீதிமன்றத்தை பற்றி இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே நல்லா பார்த்துக்கோங்க. சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி. அடுத்த கிளாஸில் நம்ம சிஏஜி பற்றி பார்க்கலாம். சரியா? நன்றி.